தமிழக அமைச்சரவைக் கூட்டத்தில் 44,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 15 முதலீட்டு திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தமிழக அமைச்சரவைக் கூட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் அனைவரும் பங்கேற்றனர். அரசுமுறை பயணமாக வரும் 27ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்கா பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இன்றைய அமைச்சரவைக் கூட்டத்தில் அதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டது. கூட்டத்துக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, 44,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 15 முதலீட்டு திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதாகவும், புதிய முதலீடுகள் மூலம் 24,700 பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் ஏறத்தாழ 44,125 கோடி ரூபாய் முதலீட்டிற்காக 15 முதலீட்டு திட்டங்களுக்கு இந்த அமைச்சரவை ஒப்புதலினை தந்திருக்கிறது. இத்தகைய முதலீடுகள் முதல், அதாவது இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முதலீட்டு திட்டங்களினுடைய அடிப்படையில் ஏறத்தாழ 24,700 நபர்களுக்கு புதிதாக வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பசுமை எரிசக்தி துறையில் 3 முக்கிய கொள்கைகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். காற்றாலைகளை புதுப்பிக்கும் கொள்கைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். தமிழக அமைச்சரவையில் மாற்றங்கள் தொடர்பாகவும் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.